மன்னார் மாவட்ட வாக்கு கிடைக்கப்பெறுகின்ற வாக்குகளை எண்ணுவதற்காக.
நாட்டில் தொடர் மழை ஆரம்பம். இன்னும் மழையில் நனைவது ஏன்? பெண்களே உங்களுக்காக பெண்களுக்கு ஏற்ற வகையில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மழை அங்கி எங்களிடம் மாத்திரமே. மிக சொற்ப கையிருப்புகள் உங்கள் வீடுகளுக்கு விரைவாக விநியோகிக்கப்படும். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
இங்க டயஸ் பாருங்க, உள்ளுக்கு என்ன ஏறிட்டாங்க.
இதான் பின்னுக்கா ஐயா கொஞ்சம்
வாக்களிப்பு நிலையம் ஒன்று இரண்டு மூன்று நான்குக்கான பேருந்து.
இவன் இஞ்சால வாவன் போய் நின்று அவன் போய் நிற்பான். இஞ்சால வாடா. அங்கே வேறு மாதவ மாதிரி வருது.
அமி.
தயார் நிலையில் உள்ளது. வாக்களித்துள்ளது.
சிஏ விட்டுடுவோம் ஏத்துறதுக்கு.
அதிரடி தள்ளுபடி. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நம்பர் ஒன் ஒரிஜினல் லாவ்கோஸ் டிஷர்ட்களை பெற்றுக்கொள்ள இன்றே நாடுங்கள். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது ஒன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு இரண்டு.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் பதினேழாவது பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதியின் மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் தொண்ணூறாயிரத்தி அறுநூற்றி ஏழு வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் மன்னார் மாவட்டத்திலே அமைக்கப்பட்டு அதற்கு அந்த தொண்ணூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து அனுப்பப்பட்டுள்ளது. அதில் ஐம்பது வரையான வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே சென்றடைந்துள்ளது. மன்னார் மாவட்டத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை போலீசார் மற்றும் எஸ்டிஎஃப் விசேட அதிர அதிரடிப்படையினர் பாதுகாப்புக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இருநூற்றி தொண்ணூறு போலீசாரும் எழுபத்தி ஏழு விசேட அதிரடிப்படை அதிரடிப்படையினரும் மன்னார் மாவட்டத்தின் தேர்தலினை சிறப்பான முறையில் மேற்கொள்வதற்காக தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதனை விட மன்னார் மாவட்ட தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்தி அறுநூற்றி மூன்று அரச உத்தியோகத்தர்கள் தங்களுடைய தேர்தல் கடமைக்காக தங்களுடைய பணிக்கு ஏற்கனவே அமர்த்தப்பட்டு மன்னார் மாவட்டத்திலே சிறப்பான தேர்தல் நடாத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் வாக்கெண்ணும் பணி மாவட்ட செயலகத்திலே வாக்கெண்ண நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்ட வாக்கு கிடைக்கப்பெறுகின்ற வாக்குகளை எண்ணுவதற்காக எட்டு வாக்கு வாக்கெண்ண நிலையங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் வாக்களிப்பு முடிந்து வாக்குப்பட்டிகள் மன்னார் மாவட்ட செயலகத்தினை வந்தடைந்ததும் வாக்கெண்ணும் பணிகள் எட்டு வாக்கெண்ணும் நிலையங்களிலே எண்ணப்பட இருக்கின்றது. அதற்குரிய ஏற்பாடுகளும் அனைத்தும் செய்யப்பட்டிருக்கின்றது.